என் தங்க பிள்ளையே, மன மகிழ்ச்சியான செய்தியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். அலைந்து திரிந்தது அப்படியே விட்டு விட்டதோ என்று மனம் வருத்தமடையாதே. உனக்கு வேண்டியதை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். வாழ்க்கையில் நொடிக்கு நொடி மாற்றம் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் எனக்கான விஷயத்தில் மட்டும் ஒன்றுமே நடந்த பாடில்லையே என்று யோசிக்காதே. என் பிள்ளையே, இங்கு யோசிப்பதற்கு என்ன இருக்கிறது? நீ போய்விட்டது என்று நினைத்த காரியத்தில் கூட உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்குத்தானே இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். மாறி மாறி உனக்கான வெற்றியை தருவதில் மட்டும் இவ்வளவு தயக்கம் காட்டுகிறாயே ஏன் தாயே என்று நீ மனம் தடுமாறி கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையை இங்கு யாராலும் குறை கூற முடியாது. ஏனென்றால் உன் அதிசயத்தை நடத்தி வைப்பவள் இந்த வாராகியாக இருக்கும்போது என் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நீ நினைத்து வருத்தப்படாதே. நெஞ்சில் கவலையை நித்தமும் பாரமாக்கி கொண்டே இருக்காதே. என் தங்க பிள்ளையே, அந்த பாரத்தை என்னிடம் ஒப்படைத்து விடு என்று நான் சொல்கிறேன். இந்த பிரபஞ்சமும் உனக்கான பாதையை வகுத்து கொண்டு இருப்பதோடு அதோடு சேர்த்து இந்த வாராகியும் கைகோர்த்து விட்டேன். நிச்சயம் உனக்கான வெற்றி பாதைக்கு நான் வழிவகுத்து கொண்டிருக்கும் போது காலம் பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. இனியும் எனக்கு அது நடக்குமா இது நடக்குமா என்றெல்லாம் சிந்திக்காதே. வாழ்க்கையின் உள்ளே அங்கு சுற்று சுவரின் இறுக்கத்தால் உன் மனம் என்னும் ஒன்று அங்கு அலைப்பாய்ந்து கொண்டிருப்பதை விட அடுத்தது என்ன செய்ய முடியும் என்று நீ நிலை பெற்று கொண்டிருக்கின்றாய். வாழ்வில் மனம் தளர்ந்து விடாதே. உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி தாய் பயணத்தின் வழிகாட்டியாக இருக்கும்போது நீ என் தங்க பிள்ளையே யாருமே இல்லை என்று நினைக்கின்றாய். உனக்கான விஷயத்தில் உன் உறவாக இருந்தாலும் சரி, அல்லது உனக்கு பிடித்த பொருளாக இருந்தாலும் சரி, உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த தாய் இருக்கும்போது நிச்சயமாக அது உன்னிடத்தில் வந்துதான் சேரப்போகிறது. வாழ்வின் வலிமையான கிரகம் வந்து உன் மனதை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. காலம் கொடுக்கும் அழைப்புதலை ஏற்று நீ அதற்கேற்றவாறு உன் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டே இரு. நல்ல காலம் வரை உன் துன்பங்கள் உன்னை தொடருமோ என்ற அச்சமோ பயமும் உன் மனதிற்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ கலங்காதே, கவலைப்படாதே. நீ பயணிக்கின்ற பாதையில் கரடு முரடான கற்களும் முட்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை இல்லை என்று நான் சொன்னதே இல்லை. உன் மனதை பதம் பார்த்து கொண்டு இருக்கின்றதோ என்று நீ மனம் வருத்தமடையாதே. சுணக்கமான வாழ்வில் உற்சாகம் என்று ஒன்றை நான் தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். கள்ளம் கபடம் இல்லாத வாழ்வில் என் பிள்ளைகளுக்கான நல்ல செய்தியை சேர்ப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ சிரமம் சிரமம் என்று எதையும் எண்ணிக்கொண்டு இருக்காதே. என் தங்க பிள்ளையே, யுகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. மனிதர்களும் மாறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் ஒரு நாள் பார்த்தவர்கள் போல் இன்னொரு நாள் இல்லையே என்று எண்ணிக்கொள்ளாதே. தவறுகள் நிகழ்வது சகஜம்தான். ஆனால் அதனை புரிந்து கொண்டு உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுப்பதுதான் அங்கு புதிராக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒளியின் வழியை தாங்கிக் கொண்டால்தான் நமக்கான வெற்றியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். சூழ்நிலையால் மாறுகிறவர்கள் கூட உன் வெற்றியை அங்கு தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கின்றார்களோ என்று எண்ணாதே. எல்லாமே வெற்றிதான் என்பதில் நீ தெளிவாகவே இரு. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் சில விஷயங்கள் உனக்கு கசப்பான அனுபவத்தை தந்து கொண்டு இருக்கலாம். சில விஷயத்தில் அங்கு உண்மையை மறைக்கின்ற அளவுக்கு கூட உனக்கு வெற்றியை தராமல் இருந்து கொண்டிருக்கலாம். இப்படி ஒன்றின் பின் ஒன்றாக என் நெருக்கடி நிலை வந்தால் நான் எப்படி அம்மா சமாளிப்பது என்று தானே நீ எண்ணி பார்த்து கொண்டிருக்கின்றாய். துன்பத்தில் சிக்காத முடிவுகளை நீ எண்ணி பார்த்து கொண்டே இருக்கும் இந்த வேளையிலே நான் உனக்கு வெற்றி என்னும் கவசத்தை அல்லவா உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் விடிவு காணும் என்று வராதா என்று என் பிள்ளைகள் எனக்காக காத்து கொண்டு இருக்கும்போது உன் வெற்றியை தருவதற்கு, உனக்கு வேண்டியதை கரம் பற்றி தருவதற்கு இந்த வாராகி தாய் நான் வந்து விட்டேன். என் தங்க பிள்ளையே, நீ எதை எப்படி செய்தால் சந்தோஷப்பட்டு கொள்வாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். தொட்டதெல்லாம் துலங்கப் போகும் என் பிள்ளைகளுக்கான நேரத்தை நான் குறித்து விட்டேன். மனதில் என்ன நினைத்தாயோ அதை தருவதற்கு இந்த தாய் வந்து இருக்கும் போது நீ எதற்காக அங்கு எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? அங்கு ஆற்றின் நீர் எப்படி அங்கு தனக்கான ஒரு பாதையை உருவாக்கி கொண்டு ஓடி சென்று கொண்டிருக்கின்றதோ அதுபோலத்தான் நீயும் இனி உன் வாழ்க்கையில் எங்கும் தங்கு தடையின்றி உனக்கான வெற்றி பாதையை தீர்மானிக்கத்தான் போகிறாய். சிலர் உன்னை புரிந்து கொண்டு போகிறார்கள், புரியாதவர் சிலரோ உன்னை எப்படியெல்லாம் விமர்சனத்தை வைக்க முடியுமோ அப்படியெல்லாம் விமர்சனத்தை உன் மீது தூவிக்கொண்டு இருக்கின்றார்கள் என்று நீ நினைத்து வருந்தாதே. என் தங்க பிள்ளையே, இன்று முடிந்துவிட்டதாக நினைக்கின்ற காரியத்தில் கூட நான் பெரிதான அதிசயத்தை தான் நடத்தி வைப்பேன். அது இந்த வாராகியின் சத்திய வாக்கு என்று தெரியாதா? உன் மீது வைத்திருக்கின்ற ஒவ்வொரு விமர்சனங்களும் நான் உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்குத்தான் என்பதில் உறுதியாக இரு. உனக்கு வெற்றி என்னும் விஷயத்தில் நான் உறுதியாக உன்னை அங்கு கடைக்கொண்டு இருக்கும்போது எதை நினைத்தும் வருந்தாதே. உனக்கு மனப்பக்குவத்தை அடைய வேண்டிய ஒரு பக்குவம் இருப்பதனால் தான் சில விஷயங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டே இருக்கின்றது. நாம் வாழும் அத்தனை காலகட்டத்திலும் முதுமை என்பது நம்மை தேடி வரும். அதற்கு முன்னதாகவே நாம் சாதிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை சாதித்துதான் ஆக வேண்டும் என்று எல்லோரும் துடித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எதை எப்படி செய்தாலும் நமக்கான காரியத்தில் இப்போதுதான் இது நடக்க வேண்டும் என்றால் அது யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அல்லவா? நாம் வெற்றி பெற வயதும் தடை கிடையாது, நமக்கான முதுமையும் தடை கிடையாது. அதனால் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் மட்டும் மன அழுத்தத்தை தங்க விடாமல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கான பாதையில் மட்டும் தெளிவாகவே இரு. கடின உழைப்பால் வெற்றியடைய சில விஷயங்களை உனக்காக சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கும்போது நீ ஏன் எங்கே விட்டு என்னை விட்டு எங்கெங்கேயோ சென்று கொண்டிருக்கின்றாய்? என் தங்க பிள்ளையே, உன் மனதிலே நினைக்கின்ற விஷயத்திற்கு உனக்கு விடிவு காலத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் மனம் கலங்காமல் நேசித்த வாழ்வில் தீராத துன்பங்களுக்கு விடிவு தர வேண்டும் அன்னையே என்று என்னையே நம்பிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளைக்கு நான் இங்கு வலிமையை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். மன தைரியத்தை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன் தீராத துன்பங்களிலிருந்து விடுதலை பெற நற்பண்புகளை நீ வளர்த்துக்கொள். உன் மனதில் நேர்மை குணம் தவறாமல் உனக்கான வெற்றிக்காக காத்திருக்கும் இந்தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் துன்பம் விலகி இங்கு ஒற்றுமை கைகூடி உனக்கான வெற்றியும் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. மீண்டும் உன்னை அனைவரும் நேசிக்கும் தருணத்தை இந்த வாராகி என்னை நான் உனக்குள் உருவாக்கி விட்டேன். என் பிள்ளையே, உன் அலை பாயும் மனது துன்பங்களில் இருந்து விடுபட போகிறது. நல்லது நடந்து வாழ்வில் வளம் பெற்று உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் சக்தியாக நீயாகவே உருவெடுக்கப் போகிறாய். முதலில் உன் மனதில் சலனத்தை வளர்த்து கொள்ளாதே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதை தெளிவாக வைத்துக்கொள். நெருஞ்சி முட்கள் போன்று அங்கு உன் மனதில் என்ன செய்வது ஏது செய்வது என்று நீ நினைத்து கொண்டு இருக்காதே.
ஊராரும் உறவுகளும் பகைத்தாலும் கூட இந்த வாராகி தாய் உன்னை கைவிடப் போவதே கிடையாது. என் பிடிப்பில் இருக்கும் என் பிள்ளையாக நீ இருக்கும் போது கலங்காதே. வாழ்க்கை கடினமானதாக இருந்தாலும் அதன் பாடம் உன் மனச்சோகத்தையும் திறந்து உயர வைக்கும் சக்தியை உடையதுதான். கொடி கட்டி பறக்கும் தருணத்தை என் பிள்ளைகள் நெருங்கிவிட்டார்கள். நீ காலம் உனக்கு அற்புதமான நேரத்தை தான் கொண்டு வரப்போகிறது. அதுவரை பொறுமை கொள். உன் சோகத்தை உன்னை தாக்காத அளவுக்கு உன் வெற்றியை தருவதற்காக இந்த தாய் வாராகி நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதற்கும் மனம் தளராதே. நம்பிக்கையோடு இரு என் தங்கமே, உனக்கு வெற்றிதான். ஓம் வராகி தாயே போற்றி.